இந்த பாட்டை பாடியிருக்கிறோம், ஆசையெல்லாம் நீர் தானையா, தேவையெல்லாம் நீர் தான் என்ன, ரட்சகரே இயேசுநாதா, தேவையெல்லாம் நீர் தானையா. கிடையாது. ஆமாம், வேற எது எதெல்லாமோ ஆசை, வேற யார் யார் மேலெல்லாமோ ஆசை. அதான் சொன்னார் பேதுருக்கிட்ட, ஊழியத்தின் பொறுப்பு கொடுக்க முன்னாடி ஊழியக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமாக கவனிக்கணும். உங்கள் காது பாக்கியம் உள்ளது. நான் மனம் திரும்பிட்டேன், எனக்கு சத்தியத்தை வெளிப்படுத்திட்டார், பிடிச்சுக்கிடுவேன், அவர் என்னை நடத்திடுவார், எனக்குள்ள விருப்பத்தையும் அந்த இதெல்லாம் தந்துட்டார் இல்லையா, உருவாக்குவார், நான் நம்புகிறேன். பேதுருட்ட ஊழியத்தை கொடுக்கும்போது என்ன சொன்னார்? இவர்கள் எல்லாரையும் பார்க்கிலும் நீ என்னை அதிகமாக நேசிக்கிறியா? கையை தட்டி. இதை நிறைய தடவை பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், ஆனால் இன்னைக்கு வேற லெவலில் இருக்கும் இது. எத்தனையோ முறை இந்த பிரசங்கத்தை பண்ணியிருக்கிறேன் இந்த பேதுரு சம்பவத்தை. இன்னைக்கு வேற மாதிரி இருக்கும். ஒரு ஊழியக்காரனுக்கு அழகே அதுதாங்க, தகுதியே அதுதான். எல்லாத்த விட, எல்லார விட, எல்லாவற்றை விட இயேசு அதிகமாக நேசிக்கணும். அவர் தான் உண்மையான பாஸ்டர், அவர் தான் உண்மையான ஊழியக்காரர், அவர் தான் உண்மையான தீர்க்கதரிசி, அவர் தான் உண்மையான தேவ மனுஷன். இன்னைக்கு அப்படி கிடையாது சார். நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் விழுந்துருவாய், என்னையும் சேர்த்து தொண்ணூற்றி ஒம்பது ஊழியக்காரங்க விழுந்துருவாய். சும்மா ஒரே பணத்துக்காகவும் அடுத்தடுத்து ஃபங்க்ஷன், குடும்பம், அது இது, சர்ச்சு பில்டிங் கட்டுறது, இதே தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆமாம், பிள்ளைக்கு வேலை, மகளுக்கு வேலை, மகனுக்கு வேலை, இதே பெரிய ரெக்வஸ்ட்டு. சபை மக்கள்லாம் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் அப்படின்ட்டு. சரிங்களா? ஆமாம், தயவு செய்து யாரோ என்னதான் குத்துறேன்னு நினைக்காங்க, நான் பொதுவாக சொல்கிறேன், தயவு செய்து குத்துனா மனம் திரும்பிடுங்க. நான் மனசார யாரையுமே குத்தலை, நான் எனக்காக பேசிகிட்டு இருக்கிறேன். ஏ ஆமாம், கேட்குற உங்களுக்காக பேசிகிட்டு இருக்கிறேன். ஆவியானவர் உங்களுக்கு பேசுவார், பிடிச்சிக்குவாங்க. தயவு செய்து எங்கே போயிருக்கிறோம்? ஆனால் பேதுரு கையில் சபையை கொடுக்க முன்னாடி என்ன சொன்னார்? பேதுரு, இவர்கள் எல்லாரையும் பார்க்கிலும் நீ என்னை அதிகமாக நேசிக்கிறியா? என்ன சொன்னார்? நேசிக்கிறியான்னு கேட்டார், அதிகமாக நேசிக்கிறான்னு கேட்டாரா? அதிகமாக நேசிக்கிறியான்னு கேட்டார். அப்போ என்ன சொன்னா? ஆமாம் ஆண்டவரே. என்ன விட்டாரா? இல்லை, மறுபடியும் கேட்டார். முத தடவை கேட்டப்போ ஆட்டுக்குட்டியை மேய்ப்பன்னாரு, அடுத்து ஆடுகளை மேய்ப்பன்னாரு, அடுத்தும் ஆடுகளையா, இப்படிதான் நினைக்கிறேன். யோவான் இருபத்தி ஒன்று பதினஞ்சு பாருங்க. முத முத கேட்கிறாரு. போஜனம் பண்ண பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? கையை தட்டி. ஆமா, எப்படி புரியுதா? எல்லார விட நீ என்னை அதிகமாக நேசிக்கணும். இவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பை விட அப்படியும் எடுத்துக்கலாம். ஏன்னா உன் கையில் ஒரு பெரிய பொறுப்பை தரப்போறேன். எல்லாரும் என் மேலே வச்சிருக்கிற அன்பை விட நீ என்னை அதிகமாக நேசிக்கணும், புரியுதுங்களா அப்படின்னார். ஆ அப்போ இன்னொன்று அர்த்தம் என்னன்னா, நீ உன் கூட இருக்கிறாங்களே சீசர்கள், உன் கூட இருக்காங்க, இவங்க எல்லார விட என்ன அதிகமாக நேசிக்கிறேன்னு அர்த்தம். எத்தனை பேர் புரியுது? ரெண்டு பாயிண்ட். ஒன்று, இவங்கெல்லாம் என் மேலே அன்பு வச்சிருக்கிறாங்க இல்லையா, அதை விட அதிக அன்பு நீ வச்சிருக்கிறியா? அப்போ தான் ஊழியம் செய்கிறது கரெக்டாக இருக்கும். அப்போ தான் ஊழியம் செய்கிறதுன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, என் பிள்ளையா வாழ்கிறதுக்குன்னே வச்சுக்கோங்க, அதுதான் கரெக்டு. என் பிள்ளையா வாழ முடியும். அடுத்து ஆமாம், இவங்க எல்லாரும் நீ நேசிக்கிற இல்லையா, எல்லார் மேலேயும் ஒரு அன்பு வச்சிருக்க, இதை விட அதிக அன்பு என் மேலே வச்சிருக்கிறியா? ஒரு தகப்பனை தகப்பனை விட என்ன அதிகமாக நேசிக்கிறவன், ஆமாம், அவன் தான் பாத்திரவான். தகப்பனை விட என்ன அதிகமாக நேசிக்காதவன் பாத்திரவான் அல்லன்னா இல்லையா? அப்படி அப்போ தேவன் நம்மளை நம்பி பொறுப்புகளை கொடுக்கணும்னா என்ன தேவை? ஆடுகளை மேய்க்கிறதுக்கு என்ன தேவை? எத்தனை பேர் மேய்ப்பாயகன்னு என்ன அர்த்தம் தெரியுமா? பேதுரு எப்படி ஊழியம் செஞ்சாரோ அப்படி செய்வான்னு அர்த்தம். கையை தட்டி ஆமே நாமே. நீங்கள்லாம் வருங்காலத்தில் ஊழியக்காரங்களா மாறுவீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த மெசேஜ். மேய்ப்பாயகன்னு என்ன அர்த்தம்? பேதுரு எப்படி ஊழியம் செஞ்சார்? ஒரே பிரசங்கம் ஐயாயிரம் மூவாயிரம், ஒரே பிரசங்கம் ஐயாயிரம். நிழல் பட்டு சுகம். ஒரு இடத்துக்கு போறாரு, புறஜாதி மக்கள்லாம் வசனத்தை கேட்டே ஆவியில நிரம்பிட்டாங்க. இங்கே தலையில கை வச்சு உருட்டு உருட்டு உருட்டுனாலும் ஒன்றும் நடக்க மாட்டேங்கி. கேட்டால் நானும் ஊழியக்காரன் நானும் ஊழியக்காரன், ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு ஆராதனை வேற. ஆராதனை ஆராதனை படை ஆராதனை ஆராதனை காலையிலும் மாலையிலும் என்ன ஊழியம் செஞ்சிருக்கிறோம், அட்டுழியம் தான் பண்ணிட்டு இருந்திருக்கிறோம். சரிங்களா? ஆமாம். இதில் சரி, கர்த்தர் நல்லவர். நீங்கள் ஏதோ பாஸ்டருக்கு பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன், ஊழியக்காரங்கள் பண்ணிட்டு இருக்கேன்னு நான் கேட்க, உங்களுக்கு தான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் ஆசாரியர்களும் ராஜாக்களுமாய் இருக்கிறீர்கள், ராஜரீக ஆசாரிய கூட்டமாக இருக்கிறீர்கள். ஏன் உங்களை எப்படி இல்லாமோ அவர் பயன்படுத்தும். உங்க மேலே பெரிய அழைப்பு இருக்குது, தயவுசெய்து. ஆமாம். அதனால் பாருங்க, தேவன் நம்மளை நம்பி ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு என்ன சொல்றாரு? ஆடுகளை மேய்ப்பாயாக அப்படின்னா என்ன அர்த்தம்? மேய்க்கிறதுக்கான பவர், மேய்க்கிறதுக்கான சோர்ஸ் எல்லாத்தையும் கொடுப்பார். கையை தட்டி. ஆதார வசனம் என்னமா? யோனா நோவா நோவா கிட்ட கர்த்தர் என்ன சொன்னார்? ஆடு கூடு ஆடு கீடு எல்லாத்தையும் உள்ள ஏத்துறா அப்படின்னார். எல்லா மிருக ஜீவனையும் ஏத்து, அதற்கான தானிய உணவு தானியங்களை ஏத்துனார். அப்போ பொறுப்புல விட்டார். என்னாச்சு? எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. எத்தனை பேர் புரியுது? மேய்க்கிறதுன்னா என்ன அர்த்தம்னா எல்லா சோர்ஸையும் கொடுப்பார்னு அர்த்தம். அதனாலதான் பேதுரு போகும்போது ஒரே பிரசங்கம் மூவாயிரம் பேர் ரட்சிக்கப்பட்டாங்க, ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சாங்க. அடுத்த பிரசங்கம் ஐயாயிரம் பேர் ஏசப்பா மேலே விசுவாசம் வச்சாங்க. ஏன்? அவன் எல்லாரும் விட ஏசப்பா அதிகமாக நேசிச்சான். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க விசுவாசத்தோட. எல்லாரும் விட அதிகமாக நேசிச்சான். பணத்தை கொண்டு வந்து கொட்டுனாங்க. ஆமாம், புரிஞ்சுக்கிட்டு ரகசியத்தை வெளிப்படுத்திட்டார். கர்த்தர் கோடி ஸ்தோத்திரம். அடுத்து பேதுரு போறா, யோவானை கூட்டிட்டு போறாப்புல, பிறவி முடவன் எந்திரிச்சு நட. அப்ப என்ன சொன்னான்? ஆரம்பத்துல சொன்ன ஞாபகம் இருக்கா? ஆமா, கிறிஸ்து இயேசுவை பற்றுகிற விசுவாசம் இவன் இந்த சர்வாங்க சுகத்தை கொடுத்தது. அடுத்து என்ன நடந்துச்சு? ஆமா, சொத்து கித்தெல்லாம் வித்து காலில் கொண்டு வந்து வச்சாங்க. ஊழியம் செய்யறதுக்கு தேவையான பணம் தேடி வந்துச்சு. எத்தனை பேர் புரியுது? ஆமே, ஹல்லேலூயா. பணக்காரன் கொர்நேலியு ஆள் அனுப்பி விடுறான், ஐயா நீங்க வரணும் ஐயா என் வீட்டுக்குன்றான். கையை தட்டி. ஆமா, ராஜாக்கள் உன்னை தேடி நடந்து வருவார்கள். நிறைவேறும் அந்த வார்த்தைலாம். அவர் மேல அன்பு வச்சா எல்லாரையும் வாரம் கட்டிட்டு, அதுக்காக யாரையும் நேசிக்கூடாது இல்லை, எல்லாரிடத்திலும் அன்பு செலுத்தணும். ஆனா எல்லாரையும் பார்க்கிலும் ஏசப்பா மேல அதிக அன்பு செலுத்தணும். எத்தனை பேருக்கு புரிஞ்சது?